இலங்கையில் கடந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் துயரம் தொடர்பாக அதை நினைவு கூறும் வகையில் கனடாவினுடைய Brampton நகரில் அமைக்கப்படவிருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு Brampton நகரத்தினுடைய கவுன்சில் அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த அனுமதி இன்றைக்கு நேற்று வழங்கப்பட்டது அல்ல. கடந்த 2021ஆம் ஆண்டே Brampton சிட்டி கவுன்சிலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளால் இப்படி ஒரு நினைவு தூபி அமைக்கப்படும் என ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்ததன் அடிப்படையில் இந்த நினைவு தூபி அமைக்கப்படுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் இப்பொழுது பூர்த்தியாகி இருக்கின்றன. இந்த விடயம் தமிழ் மக்களுக்கு எவ்வளவு தூரம் மகிழ்ச்சியை தரக்கூடியது அல்லது அவர்களுக்கு எவ்வளவு தூரம் ஆறுதல் தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது, இலங்கை மற்றும் கனேடிய அரசாங்கங்களுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளை இது எப்படி பாதிக்க போகிறது என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உலகினுடைய பலம் பொருந்திய அதிகார செல்வாக்கு மிக்கக்கூடிய ஒரு நாட்டில் இலங்கையினுடைய இனப்படுகொலை தொடர்பாக, இலங்கையில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக, அந்த அநீதியின் காரணமாக கொல்லப்பட்டவர்களை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்படக்கூடிய இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி என்பது கனடாவில் அமைக்கப்படவிருக்கிறது என்பது ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பதாக எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கக்கூடியவர் என்றால் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். இலங்கையில் கடந்த 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இனப்படுகொலை அல்லது இறுதி யுத்தத்தில் நடந்தேறிய துயரங்கள், அதனால் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு அஞ்சலிக்கும் வகையிலான நினைவு தூபிகள் பல இடங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் முள்ளிவாய்க்கால் பகுதியிலேயே அதற்கு ஒரு நினைவு தூபி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 18ஆம் திகதி எழுச்சியாக இந்த நினைவு கூறல் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அத்தோடு சேர்த்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் சில அரசியல் அழுத்தங்கள் காரணமாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி இடிக்கப்பட்டதும், பிறகு அதற்கு எதிராக எழுந்த கண்டனங்கள், எதிர்ப்புகளின் சமாளிக்க முடியாத காரணங்களினால் அந்த நினைவு தூபி அதே இடத்தில் மீள உருவாக்கப்பட்டதும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்தியாவினுடைய தஞ்சாவூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதிலும் தொடர்ச்சியாக மக்கள் சென்று இந்த கொல்லப்பட்ட மக்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகளை நடத்தி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடங்களை தவிர உலகின் எல்லா பாகங்களிலும், பெரும்பாலாக சாத்தியப்படக்கூடிய எல்லா இடங்களிலும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை அமைப்பதன் மூலம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகளை நினைவு கூர்வதற்குமான வழிகளை ஏற்படுத்துவதற்குமான முயற்சிகளில் உலகின் பல பாகங்களிலும் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் கனடாவினுடைய Brampton நகரில் நினைவு தூபி ஒன்றை அமைப்பதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. கடந்த 2021ஆம் ஆண்டு கனடாவினுடைய Brampton சிட்டி கவுன்சிலில் இருக்கக்கூடிய மேயர் இலங்கை மக்களுக்கு அல்லது இலங்கை தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற இந்த அநீதியை நினைவு கூறத்தக்க ஒரு நினைவு தூபியை அந்த பகுதியில் அமைப்பதற்கான வாக்குறுதியை வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் இப்பொழுது ஏறக்குறைய முடிவுக்கு கொண்டு வரப்படவிருக்கக்கூடிய இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியானது 4.8 மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய வகையில் நிர்மாணிக்கப்படுகின்ற அதேவேளை இந்த நினைவு தூபி Brampton நகரில் இருக்கக்கூடிய ஒரு பொது பார்க்கில், ஒரு பொது பூங்காவில் அமைக்கப்படவிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 18ஆம் திகதி இலங்கை மக்களுக்கு எதிராக இடம்பெற்றது இனப்படுகொலை என்பதன் அடிப்படையில் அவர்களை அஞ்சலிக்கக்கூடிய தீர்மானத்தை ஏற்கனவே கனேடிய அரசாங்கம் தன்னுடைய பாராளுமன்றத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில், ஏகமனதாக இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய தொடர்ச்சியாக அல்லது அதனுடைய இன்னும் ஒரு கட்டமாகத்தான் கனடாவினுடைய Brampton நகரில் இந்த நினைவு தூபி அமைக்கப்படவிருக்கிறது. இந்த நினைவு தூபியானது பொதுமக்களுக்கு ஒரு ஐ ஓபனராக இருக்கும் எனவும் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அநீதி தொடர்பாக பொதுமக்கள் அனைவரும் விழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாகவும் இருக்கும் என கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் அமைப்பினுடைய தலைவர் தெரிவித்திருக்கிறார். Brampton நகரினுடைய மேயர் நான் ஏற்கனவே சொன்னது போல கனடாவில் இப்படி ஒரு நினைவு தூபி அமைக்கப்படும் என 2021ஆம் ஆண்டு வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் தெரிவித்திருந்த மற்றொரு கருத்து, இலங்கையினுடைய வரலாற்றை முற்றுமுழுதாக அழித்துவிட்டு ஒயிட் வாஷ் செய்துவிட்டு புதிதாக ஒரு வரலாற்றை எழுதும் முயற்சியில் பலர் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் நாம் அதற்கு துணை போக முடியாது என்கின்ற ஒரு மிக வலுவான கருத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். இந்த அறிவிப்பு பிரம்டனுடைய மேயரால் வெளியிடப்பட்டிருந்ததன் அடுத்த நாட்கள் சிலவற்றிலேயே கனடாவில் இருக்கக்கூடிய அல்லது புலம்பெயர்ந்து வேறு வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள், உணர்வாளர்கள், தமிழர்களினால் இந்த நினைவு தூபி அமைக்கப்படுவதற்கான நிதிகள் சேகரிக்கப்பட்டு அதற்கான முழு முயற்சிகளும் நடத்தப்பட்டிருந்தன. இந்த பின்னணியில் இந்த நினைவு தூபியானது கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் அளவில் நிறைவு செய்வதற்கான ஏற்பாடுகளில் தான் கனடாவினுடைய பிராந்திய அந்த அமைப்பு Brampton நகரினுடைய சிட்டி கவுன்சில் தன்னுடைய ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தது. ஆனாலும் அது இவ்வளவு காலமும் நடைபெற முடியாமல் போனதற்கான சில காரணங்கள் இருக்கின்றன.
முக்கியமாக மூன்று காரணங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. இந்த விடயத்தை எடுத்து நடத்தக்கூடிய தலைமைகளினுடைய பின்னடிப்பு என்பது இது பிற்போடப்பட்டதற்கான முதலாவது காரணியாக சொல்லப்பட்டிருக்கின்ற அதேவேளை நினைவு தூபியை அமைப்பதற்கு சேகரிக்கப்பட்ட நிதியினுடைய போதாமை இரண்டாவது காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மூன்றாவது மிக முக்கியமான ஒரு காரணம், இந்த நினைவு தூபியை எந்த வடிவத்தில் அமைப்பது என்பது தொடர்பாக சரியான தீர்மானங்களை மேற்கொள்வதிலான கால தாமதம் இந்த நினைவு தூபியை அமைப்பதில் இருக்கக்கூடிய பின்னடிப்பிற்கு மிக முக்கியமான மற்றும் ஒரு காரணியாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்த நினைவு தூபி எந்த அடிப்படையில் எந்த வடிவத்தில் செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தீர்மானிப்பதற்கு கனடாவில் ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தில் ஒரு போட்டி ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டி கனடாவில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இந்த போட்டி என்னவென்றால், இந்த நினைவு தூபி ஒன்றை நாங்கள் அமைக்கவிருக்கின்றோம், இது எந்த வடிவத்தில் அமைக்கப்பட வேண்டும் என மாதிரி வடிவங்களை நீங்கள் வடிவமைத்து அனுப்ப வேண்டும் என்பதுதான். இப்படி அறிவிக்கப்பட்ட போட்டியில் Brampton நகரினுடைய உத்தியோகபூர்வ தகவல்களின் அடிப்படையில் 1 லட்சத்திற்கும் மேலான மாதிரி அமைப்புகள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. 1 லட்சத்திற்கும் மேலானது என்பது மிகப்பெரிய ஒரு தொகையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிலிருந்து ஒரு வெற்றி தெரிவை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும், அல்லது சரியான தெரிவாக எது இருக்கும் என்று அதனை தேர்வு செய்ய வேண்டியது அவர்களுடைய கடமை. அப்படி ஒரு அமைப்பை அவர்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தேர்வு செய்து அதனை மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். திரையில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த வடிவத்தை அவர்கள் தெரிவு செய்து அதனை மக்களுக்கு காண்பித்திருந்தார்கள். ஆனால் இந்த வடிவம் என்பது நீருக்கடியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இந்த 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 அமைப்பானது பெருமளவான ஒரு எதிர்ப்பை பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த அமைப்பு ஒரு காத்திரமான ஒரு அமைப்பு அல்ல, அல்லது எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த முள்ளிவாய்க்கால் துயரத்தை பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லை என்பது போன்ற விமர்சனங்களை அது எதிர்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கு பிறகு இதை ஒத்த இந்த எண்ணக்கருவை ஒத்த மற்றொரு அமைப்பு தெரிவு செய்யப்பட்டிருந்தது. கனடாவினுடைய தமிழ் அமைப்புகளினால் முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பானது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர் தாயக பகுதிகளை குறிகாட்டும் ஒரு அமைப்பாக இருக்கின்ற அதேவேளை கடந்த 1983ஆம் ஆண்டிலிருந்து இறுதி யுத்தம் மௌனிக்கப்பட்ட 2009ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட வன்முறைகளை மக்களுக்கு எடுத்தியம்பக்கூடிய வாசகங்களுடன் அல்லது அடையாளங்களுடன் கூடிய சில தூண்கள் போன்ற அமைப்புகளும் இதனை சுற்றி காணப்படுவதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பு எல்லோருடைய வரவேற்பையும் பெற்றிருந்தாலும் கூட இங்குதான் பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கனடாவில் Brampton நகரில் இப்படி ஒரு நினைவு தூபி அமைக்கப்படும் என கனடிய அரசாங்கம் முடிவெடுத்ததன் பிற்பாடு இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு குழு 2021ஆம் ஆண்டிலிருந்தே இந்த தீர்மானத்தை நிராகரிக்குமாறும் அல்லது இந்த தீர்மானத்தை நிறைவேற்றாமல் விடுமாறும் அந்த கனடாவினுடைய பிராந்திய அமைப்புகளுக்கு அழுத்தம் தெரிவித்து வந்திருக்கிறது. இது இலங்கை அரசாங்கத்தினுடைய வியாக்கியானத்தின்படி இலங்கையில் இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலை அல்லவென்பதும் இது ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இடம்பெற்ற ஒரு டிசாஸ்டர் என்பது போன்ற கருத்துக்களை அவர்கள் கூறி, எனவே இதனை இனப்படுகொலை என சுட்டி காட்டுவதை நிறுத்துமாறும் அவர்கள் அழுத்தங்களை பிரயோகித்து வந்திருக்கிறார்கள். Brampton நகரினுடைய மேயரினுடைய கருத்தின் அடிப்படையில் இதே போன்ற சமமான அழுத்தங்கள் இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலிருந்தும் தன்னை நோக்கி வந்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கு எதிராக சில போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன, சில பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு அரசாங்கங்களுக்கும் இடையிலான ராஜதந்திர நகர்வுகளில் சில மனக்கசப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் உண்மை என்னவென்று பார்க்கின்ற பொழுது இவை அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது இலங்கை அரசாங்கத்தினுடைய இந்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்மானத்தை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையில் கனேடிய அரசாங்கமோ அல்லது பிரம்டனினுடைய சிட்டி கவுன்சிலோ இல்லை என்பதுதான் நிதர்சனமாக இருக்கிறது. வெகு விரைவாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி Brampton நகரினுடைய ஒரு பப்ளிக் பூங்காவில் அமைக்கப்படும் என நாங்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக அடுத்தடுத்த கட்ட செய்திகள் ஏதாவது வருமாக இருந்தால் அவை தொடர்பாகவும் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.